அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான இனிமையான வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. தற்பொழுது மேச ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புது வருட பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன். இந்த மேச ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருடம் ஒரு பிரகாசமான ஒரு அருமையான வருடமாக இருக்கிறது. உங்களுடைய ராசியில், அதாவது ராசியில் குரு பகவான் வருட ஆரம்பத்தில் குரு பகவான், ராகு பகவான் மீனத்தில், சனி பகவான் உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார்கள். அதாவது கன்னியில் கேது பகவான் இருக்கிறார். இந்த அமைப்பு பெற்ற உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சிறப்பான ஒரு அருமையான ஒரு பலனை கொடுக்க போகிறது. இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார். ராகு பகவானும் கேது சனி மூன்று பேரும் தத்தமது ராசியில், அதாவது இப்போது இருக்கக்கூடிய நிலையிலேயே வருடம் முழுவதும் இருக்க போகிறார்கள். இதற்கு என்ன பலன்கள்? சரி, ஏன் இந்த நான்கு கிரகத்தை பற்றி சொல்கிறேன்னா, ஜோதிடத்தில் ராகு, கேது, குரு, சனி இந்த நான்கு கிரகங்கள் தான் ராஜ கிரகங்கள். இந்த ராஜ கிரகங்களுக்காகத்தான், இந்த ராஜ கிரகங்கள் என்பதற்காகத்தான் உங்களுக்கு இது இந்த கிரகங்களை முக்கியமாக அறுதியிட்டு காட்டுகிறேன். பொதுவாக இந்த குரு பகவான் மேசத்தில் இருப்பவர் ஜென்ம குருவாக இருக்கிறார். பொதுவாக ஜென்ம குருவாக இருந்த குரு பகவானை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். பொதுவாக ஜென்மத்தில் குரு இருக்கும்போது ஒரு விதமான மனக்கவலைகள் தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல், அதாவது மேச ராசியினர்களுக்கு இந்த ஜென்மக்குரு வருடத்தின் ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஒரு மனக்கவலைகள், மனச்சலனங்கள் இருக்கும், சோம்பேறித்தனங்கள் இருக்கும். அதாவது ஒரு காரியத்தை எடுக்க வேண்டும், ஒரு காரியத்தை முடிக்க வேண்டும் என நினைப்பீர்கள். அந்த காரியத்தை நம் இனி முடித்து விடுவோம் என நினைத்தால் உங்களுடைய மனம் ஒத்துழைக்காது. இந்த வேலையை செய்யணும்னா மனம் ஒத்துழைக்காது. அது சனியும் பார்க்கிறார்ல, அதனாலதான் உங்களுக்கு அந்த நிலை இருக்கும். இருந்தாலும் சனி பகவானின் பார்வை நன்மையை தான் கொடுக்கும். பொதுவாக ராசியில் இருக்கும்போது ஒரு நன்மையை கொடுக்கும். சனி பகவானுடைய குணாதிசயமே நிதானத்தையும் பொறுமையையும் குறிக்கக்கூடியது. பொதுவாக சனியின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதே போல உங்களுக்கு ராசிய ஆன ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதுவும் இல்லாமல் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் ஒரு நல்ல பலன்கள், அருமையான பலன்கள் கிடைக்கப் போகிறது. மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற நிதானத்தையும் பக்குவத்தையும் பொறுமையையும் அந்த சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு உணர்த்தும். அதே போல உறவுகளிலிருந்து உதவிகள் ஒத்தாசைகள் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஜென்ம குரு வந்து உங்களுக்கு தெய்வ அனுக்கிரகத்தை கொடுக்கும். பொதுவாக ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில், அதாவது ஜென்மத்தில் இருக்கும் குருவோ இல்லாட்டி ஜ அந்த லக்கணத்தையோ ராசியையோ பார்க்கும் குரு பகவான் தெய்வ அனுக்கிரகத்தை கொடுக்கும். அவர்கள் எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை கொடுப்பார். அதுபோல உங்களுடைய புத்திர வழிகளில் மனமகிழ்ச்சிகள், நிம்மதிகள், சந்தோஷங்கள் அத்தனையும் கிடைக்கும். அதே போல மனைவி வழி உறவுகளில் இந்த வருடம் கணவன் மனைவி உறவுகளில் மேன்மை கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றிகளும் முன்னேற்றமும் கிடைக்கும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேசராசி நண்பர்களுக்கு திருமணம் நடந்தேறும். இதுவரைக்கும் வாழ்க்கையில் ஒரு பின்னடைவையும் ஒரு மன உளைச்சலையும் சந்தித்த உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான ஒரு அருமையான வருடமாக அமையும். மேலும் இந்த சனி ராகு கேது எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில் தான் இருக்கிறது. பொதுவாக ஒருவருக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி இருப்பது நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். மேலும் இந்த வருடம் வரக்கூடிய மே மாதத்திற்கு பிற்பாடு கடன் தொந்தரவுகள், எதிரி தொந்தரவுகள் சுத்தமாக விலகும் உங்களுக்கு. இதுவரைக்கும் பொருளாதார நெருக்கடியினாலும் கடன் தொந்தரவுனாலும் மன உளைச்சலும் மன சங்கடமும் பெற்ற நீங்கள் இனி கடன் தொந் இல்லாமல் சுத்தமாக கடன் தொந்தரவுகள் அத்தனையும் விலகும். நாணயத்திற்காக பயப்படக்கூடியவர்கள் நாணயத்தை அடைக்க வேண்டும் என நினைக்க உங்களுக்கு இந்த கடன் தொந்தரவுகள் அத்தனையும் நீங்கும். அதே போல உங்களுக்கு உள்ள மறைமுக எதிரிகளும் சுத்தமாக விலகுவார்கள். மேசராசியினருக்கு மறைமுக எதிரிகள் சுத்தமாக விலகுவார்கள். க நண்பர்களுடைய பிணக்குகள், உறவுகளுடைய பிணக்குகள் அத்தனையும் வரக்கூடிய மே மாதம் இரண்டாம் தேதிக்கு பிற்பாடு சரியாகும். அதே போல வருமானங்கள், தொழில்துறை முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அதே போல பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்களில் உள்ள வம்பு வழக்குகள் அத்தனையும் உங்களுக்கு விலகும். பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகளாக இருக்கட்டும், பூர்வீக சொத்துக்களில் உள்ள வம்பு வழக்குகளாக இருக்கட்டும், அத்தனையும் உங்களுக்கு விலகும். இனி வாழ்க்கையில் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் மன மகிழ்ச்சிகளும் நிம்மதிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இனி எடுத்து வைக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் அத்தனை அடியும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை அடியும் உங்களுக்கு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். பொதுவாக உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் படபடப்பும் கொஞ்சம் சுறுசுறுப்பும் கொண்டவர்கள், எப்போதுமே படபடபடன்னு இருக்கக்கூடியவர்கள், சுறுசுறுன்னு இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மேசராசினர். புதிதாக முயற்சிக்க வேண்டும், புதிதாக வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என எண்ணம் கொண்டவர்கள். உங்களுக்கு பத்தாம் இட அதிபதி குரு பார்ப்பதால் தொழில் துறையினர்களுக்கு ஒரு சிறப்பான காலமாக இருக்கும். அதே போல உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு அருமையான ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த மேசராசினர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஒரு அருமையான வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மே இரண்டுக்கு பிற்பாடு புதிய பொறுப்புகள், அதாவது புதிய முன்னேற்றங்கள் வரும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம். அதுவும் இல்லாமல் சொந்தமாக வீடு மனைகள் என அனைத்தும் சொந்தமாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். வாகனங்கள் வாங்கலாம். அதுவும் இல்லாமல் நிலங்கள் வாங்கலாம், போர் போடலாம். அத்தனை விதமான மங்கள காரியங்களையும் சுப காரியங்களையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் அமை உங்களுக்கு அமையும். வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படலாம். திருமண தடைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு திருமணம் நடந்தேறும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மேசராசினருக்கு ஒரு அருமையான அற்புதமான காலம். அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு உங்களால் முடிந்த அளவு ஒரு பத்து கிலோ பச்சரிசியும் வெல்லமும் உங்கள் கையால் முருகன் கோயிலுக்கு இந்த மேசராசியினர் வருட பிறப்புக்கு மறுநாள் வாங்கி கொடுங்கள். முருகனுக்கு நேரம் கிடைக்கும் போது அர்ச்சனை பண்ணுங்கள். முருகனோட அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். முடிந்தால் நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கள். என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் மேசராசினருக்கு. அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.